வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் பக்கத்தில் மணிமங்கலம், அது பக்கத்தில் இருக்க ஒரு அழகான மலைக்குன்று மேலே இருக்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பெருமாள் ஆலயம் பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு இந்த பெருமாள் வந்து திருப்பதியில் இருக்க பெருமாள் மாதிரியே மிக அழகாக இருப்பார். வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. மிக ஒரு அற்புதமான ஒரு மலைக்கோயில் இந்த பெருமாள் உள்ள கோயில். நன்றி, வணக்கம்.
இந்த அழகான மலையின் மேல் அமைந்துள்ள பெருமாள் கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்திலிருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் செல்லும் பேருந்து, அதாவது மணிமங்கலம் வழியாக செல்லக்கூடிய ஐநூற்றி எண்பத்தி மூணு அந்த பேருந்தில் மலைப்பட்டு என்ற இடத்துல இறங்கணும். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து சென்றால் இந்த மலையை அடையலாம். இந்த மலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெருமாள் கோயிலும் இருக்குது. அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே நேராக இந்த மலைக்கு வரலாம். அதாவது கார் பைக்கில் வரவங்க அப்படியே இந்த மலை அடிவாரத்தில் கார் பைக்கை நிறுத்திட்டு வரலாம். தனியாக வராமல் எப்போவுமே கூட்டத்தோடு வாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்க. ஏன்னா இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு அழகான ஒரு காட்டுப்பகுதியில் மலை மேலே இருக்குது இந்த இந்த பெருமாள். இங்கே கடையெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் வரும்பொழுது கையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா மலை மேலே ஏறும்போது தண்ணி தாகம் எடுக்கும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த மலை மேலே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் டைமில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே நிழல் கூடங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு காலை டைமில் வரணும். அதே மாதிரி ஒரு மாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கொஞ்சம் நிழலாக இருக்கும். அப்போ ஏறும் பொழுது மலைக்கு ஏறும்போது நல்லா சூப்பராக இருக்கும். மலை மேலே ஏறி பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை எழிலோட ஒரு அருமையான காட்சி. பெருமாள் இருப்பார், திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பார். ஒரு அருமையான சென்னைக்கு அருகில் மலை மேலே இருக்க ஒரு பெருமாள். இங்கே நீங்கள் வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக வரணும், வந்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வரும்பொழுது இந்த பூஜைக்கு தேவையான பொருள் அப்படிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர வேணாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐயரில் யாருமே இருக்க மாட்டாங்க. பெருமாளுக்கு தேவையான அந்த துளசி மாலை எடுத்துகிட்டு வந்து நீங்களாக உங்கள் கையால் போட்டு க உங்களுக்கு தேவையான அந்த இதை வச்சு நீங்கள் ஆராத்தி பண்ணி இங்கே தரிசிக்கலாம். இங்கே யாரும் மேலே இருக்க மாட்டாங்க. நீங்களே வந்து தனியாக பூஜை பண்ணிட்டு போகலாம். நல்லா ஒரு அருமையான ஒரு சென்னைக்கு அருகில் ஒரு இயற்கை சூழல், அதாவது தாம்பரத்திலிருந்து ஒரு மணிமங்கலம் செல்லும் சாலையில் இயற்கை சூழலோடு இருக்குது. மேலே ஏறி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ரம்மியமான காட்சியாக தெரியும். நீங்கள் வாங்க, ஒரு முறை வந்து பார்த்துட்டு இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
தள்ளி போங்கய்யா.
அப்படியே திரும்புறான்.
போடாமா போ, தாத்தா போறாரு.
ஆயிரம்
இந்த இதுவே பிச்சுன்னு அடிச்சுன்னு எங்கேயோ.
அந்த நேர் நேராக போட்டது எல்லாம் பைப்பு நாட்டின்னு கிடக்குது.
லூஸ் ஆயிடுச்சுன்னா
ம்.
இதுவே போட்டு
லூஸ் ஆயிடுச்சு.
இது வந்து வேணாம்.
ராத்திரில கால் பண்ணி தான்.